செய்யப்பட்டிருக்கிறது ஒரு அர்த்தம் உள்ளதாக இருந்தது.
ஆனா இது கனடா பற்றி சொல்லுகிறேன் இருக்குது. இப்ப நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் மாதம் ஐநாவில் கொண்டு வைக்கிறேன். அப்ப நான் அந்த படங்களை செய்யக்குள்ள நான் வந்து இனப்படுகொலைன்னா போட்டேன். நான் தமிழின இனப்படுகொலை என்று தான் படத்துல போட்டிருக்கிறேன். அப்ப எனக்கு சில பேர் ஆலோசனை சொல்லி இல்லை போர்க்குற்றம் என்று போடுங்கன்னு சொல்லி நான் சம்மதிக்கிறேன். இனப்படுகொலைன்னா கொண்டு வச்சேன். நான் அந்த படத்துல கேட்டீங்கன்னா நான் கொடுக்குற ஆவணங்கள் சகலதுலேயும் தமிழின படுகொலை, ஸ்ரீலங்கா அரசால திட்டமிட்டு நடத்தப்பட்ட தமிழின படுகொலை என்றான். ஆனா கனடா தூவியில வந்து எனது இன அழிப்பு போட்டிருக்கிறேன். இந்த படுகொலை இன அழிப்பு ரெண்டுக்கும் உரிய வித்தியாசத்தை இருக்கிறேன்.
ஆஹ் இல்ல இல்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது இன அழிப்பு வந்து படுகொலையை உள்ளடக்கியது. படுகொலை படுகொலையை மசாக்கர் என்று சொல்லுவோம். அந்த மசாக்கர் மேல போகிரம் என்ற ஆங்கிலத்தில் சொல்லியிருக்கிறது. போகிரம் என்றால் இப்ப எழுபத்தி ஏழு எண்பத்தி மூன்று இப்படியான காலகட்டத்தில் தமிழர்களை விரட்டி விரட்டி அடித்து கொன்று டயர்கள் எல்லாம் போட்டு எரித்து பெரிய பெரிய அளவில் ஒரு ஒரு இன மக்களை இன்னொரு இன மக்கள் பேரினவாதிகள் அழித்த சம்பவம் நடைபெற்றது. அதெல்லாம் வந்து போகிரம் என்று சொல்வார்கள். இதுக்கெல்லாம் தமிழிலே சொற்கள் இல்லை. இந்த தமிழில வந்து இப்ப விடுதலை புலிகளுடைய காலத்திலே தமிழில மெய்நடப்பு அரசின் காலத்திலே சில தமிழ் சொல்லாக்க முயற்சிகள் எல்லாம் நடந்தது. அர்த்தங்களோடு வர வேண்டும். அதை வந்து தொடர்ச்சியாக சரியான முறையில முன்னெடுக்கப்படவில்லை. அப்ப இதுல வந்து அந்த சொற்பிரயோகங்கள் சம்பந்தமாக குழப்பங்கள் இருக்கிறது. ஆஹ் அப்ப இந்த இனப்படுகொலை என்பது இன அழிப்பு என்பதனுடைய ஒரு உள்ளார்ந்த வடிவம். இப்ப முள்ளிவாய்க்காலே இன படுகொலை நடைபெற்றது, அதாவது பெரும் படுகொலை நடைபெற்றது.
அங்க படுகொலை நடந்தது
அது இன அழிப்பினுடைய ஒரு வடிவம். இப்ப இன அழிப்பினுடைய இன்னொரு வடிவம் தான் இந்த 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 இதை வைத்துக் கொண்டு அந்த அவர்கள் முன்னெடுக்கிற இந்த மாதிரியான மேலாதிக்க நடவடிக்கைகள் எல்லாமே.
புத்த விகாரைகள். நான் என்னன்னா அந்த செத்த வேண்டிய பேர் விவரங்கள் அங்க போட்டிருக்கு கனடாவுல. அப்பதான் இன அழிப்புன்னு சொல்லி போட்டு படுகொலை செய்யப்பட்ட இதே போட்டுக்கிறது.
ஆஹ் அது அங்க அங்க அந்த கேள்வி வருது, சரியான கேள்வி.
அதான் அந்த கேள்வி நான் கேட்டேன். ஓ சரியான கேள்வி என்றால் இன படுகொலை இனப்படுகொலை செய்யப்பட்டு இந்த இன அழிப்பு நடக்குதுன்னு ரெண்டு பேரும் பெறது நல்லா இருக்கணும்.
அதாவது அதை வந்து ஓ இன இணைப்புக்குள்ள ஆமாம்,
அதுதான் இன இனப்படுகொலை தொடர்ச்சியாக செய்து இந்த இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கும்.
இதுல பலருக்கு சிக்கல்கள் இருக்கு. பலர் வந்து இப்ப ஜெனோசைடை வந்து இன சுத்திகரிப்பு கதைப்பார்கள் தமிழ்ல எல்லாம் விளக்கம் இல்லாமல். இன சுத்திகரிப்பு என்பது வந்து வேற குற்றம், வேற ஒரு எத்னிக் கிளென்சிங் என்று சொல்றது, அது வேற குற்றம். அதுக்கு அடுத்த குற்றம் வந்து இன படுகொலை. இது இது எல்லாத்தையும் உள்ளடக்கியதான ஒரு இன அழிப்பு என்றது ஒரு வேலை திட்டமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு போகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பல்வேறு வடிவங்கள் அது காலத்துக்கு காலம் மாறும். அப்ப இந்த இன அழிப்பு என்பது மீண்டும் நடைபெறாது உறுதிப்படுத்துவது என்பதுதான் இந்த சர்வதேச சட்டத்திலே எங்களுக்கு இருக்கின்ற உரிமை. அது இங்கே இலங்கை தீவில உறுதிப்படுத்தப்படவில்லை.
உறுதிப்படுத்த, அதாவது மீண்டும் ரீகரன்ஸ் என்று சொல்வார்கள், அந்த மீண்டும் இன அழிப்பு இனப்படுகொலைகளாக, இன அழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்தும், இனப்படுகொலைகளும் மீண்டும் மேலெழுதாத வகையில் அதை முற்று பெற வைக்க வேண்டுமா இருந்தால் நடைபெற்ற இன அழிப்புக்கான நீதி வழங்கப்பட வேண்டும்.
ம். இன இன படுகொலைக்கான
இனப்படுகொலை, இன அழிப்பு எல்லாத்துக்குமான நீதியும் பெற வேண்டும். அப்ப ஜெனோசைடு என்பதற்கான சரியான தமிழாக இன அழிப்பு என்பதைத்தான் இன வலிப்பு என்று சில பேர் பானா போடுவார்கள்.
ம். ம்.
நான் அதையும் தவிர்க்க விரும்புகிறேன். நானே இப்ப தவறாக சில இடங்களை முந்தி எழுதியிருக்கிறேன்.
ம்.
இன அழிப்பு என்பது இன அழிப்பு என்பது உச்சரிக்கப்பட வேண்டும் சரியான முறையில்.
ம்.
அப்ப இன அழிப்பு என்ன, இனப்படுகொலை என்ன?
ம்.
இனப்படுகொலை இந்த போகுரம் இப்படியான விடயங்கள் எல்லாம் இனப்படுகொலைகளாக வருகிறது.
ம்.
அந்த படு ஒவ்வொரு படுகொலை சம்பவங்களுமே தனியாக நினைவு தூபிகளாக கட்டி எழுப்பப்பட வேண்டும்.
ம்.
அப்ப புத்த விகாரைகளை கொண்டு வந்து கட்டுகிறார்கள் என்று முறையிட்டுக் கொண்டு அதற்கு எதிராக கதைத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய மக்களும் எங்களுடைய விடுதலை சார்ந்து செயற்படக்கூடியவர்களும் ஏன் இந்த ஒவ்வொரு படுகொலையையும் நினைவு தூபிகளாக அந்தந்த இடங்களிலே தமிழீழம் முழுவதும் உருவாக்காமல் தயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. அவற்றையெல்லாம் அவை அதையெல்லாம் ஒரு வீரம் செறிந்த நடவடிக்கைகளாக நாங்கள் பார்க்கணும். இப்படியான விடயங்களை செய்வது நினைவு இப்ப இன்றைக்கு கனடாவிலே நடைபெற்றிருக்கிற விஷயத்துக்கு இவ்வளவு எதிர் வினைகள் வருகிறது என்று பார்க்கிற பொழுது உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வருகிறேன். இப்படியான முறையில் ஒரு போராடுகின்ற இனம் இந்த நினைவுகளை நினைவுகளையும் ஒரு போராட்ட வடிவமாக தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். நினைவுகளை வந்து ஒரு வெறும் நினைவுகளாக மட்டும் கொண்டு போவதில்லை, வெறும் அஞ்சலியாக மட்டும் கொண்டு போவதற்கு அப்பாலே அது அது தொடர்ந்து எதற்காக அவர்கள் அந்த உயிரை கொடுத்தார்கள், எதற்காக அந்த தற்கொலைகளை செய்தார்களோ அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவதற்காக அது சார்ந்த நினைவு நினைவாற்றலையும் அடுத்து கொண்டு செல்லும்.
ஆனா அந்த என்னன்னா நான் எதுக்காக கேட்டேன்னா, இன அழிப்புன்றதுக்கு அப்புறம் நாளாந்தம் உங்களுக்கு இன படுகொலை தான் நடந்து கொண்டிருந்தது. இந்த பதினாறு வருஷத்துக்கான இன அழிப்பு நடக்குது. ஆனா அந்த பதினாறு வருஷத்துக்கு முதல்ல வந்து ஆங்கங்கே அங்கங்கே நாளாந்தம் இனப்படுகொலை, அதுக்கு பின்னரும் கூட இனப்படுகொலை நடந்தது.
ம் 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 ம்
அதுதான் இந்த கேள்வி கேட்டேன் நான். வந்து என்னன்னா, இன்றைக்கு அல்லப்பட்டி படுகொலை வேணுமோ, பூதனி படுகொலை வேணுமோண்டு பரவலாக ஒவ்வொரு இடத்திலையும் படுகொலைகள். இன்றைக்கு புதுக்குடியிருப்பு படுகொலை வேணுமோன்னு பல பதிவுகள் திருகோணமலை மட்டக்களப்பு அம்பாறையிலிருந்து முழுக்க இருக்கு. நீங்க சொல்ற மாதிரி சகல இடங்களையும் எங்களோட உறவுகளுக்குரிய இனப்படுகொலை நினைவு தூவில நாங்கள் எழுப்போம். ஒவ்வொரு சந்தை சந்தை, ஒவ்வொரு தெருவுக்கு தெரு, அவை தடுக்கல.
ஆமா ஆமா
அது
அவையெல்லாம் இனப்படுகொலையாக தான் நடந்தது.
இனப்படுகொலை
இனப்படுகொலை ஒரு நோக்கத்தோடு செய்யப்படுது. அப்ப அப்படியான சம்பவங்கள் எல்லாத்தையும் ஒரு சாதாரண குழந்தைகள், சிறுவர்கள், பெண்கள் எல்லாரையும் கொண்டு வந்து பழைய காலங்களிலே எண்பதுகள் அப்படியான காலங்களில் எல்லாம் எங்கேயாவது ஒரு இடத்திலே ஒரு கிளைமோர் தாக்குதலோ ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு நடந்து விட்டால் அதுக்கு அப்பால் ஒரு வேறொரு இடத்திலே வச்சு இராணுவ வாகனங்களை வந்து கண் தெரியாத சரமாரியாக துப்பாக்கி சூடுகளை செய்து மக்களை கொல்லுகின்ற அந்த மனநிலை என்பது அது இன அழிப்பு சிந்தனையிலிருந்து அது பெற முடியும்.
கொக்கட்டி கொக்கட்டிச்சோலை படுகொலை,
ஆமாம், குமுதினி படம், இப்படி அப்படி எல்லா விடயங்களையும் எடுத்துக்கொண்டு வருகின்ற அப்ப இவற்றுக்கெல்லாம் நினைவு வல்வெட்டி துறையில் நடைபெற்று பல இடங்களிலே எல்லா இடங்களிலையுமே இப்ப இப்ப அந்த அந்த வடகிழக்கு மனித உரிமை அமைப்பாக நடைமுறை தமிழ் அரசின் காலத்துல பேச்சுவார்த்தை நடை நடைபெற்ற காலத்திலே அந்த வெளியீட்டை கொண்டு வந்திருந்தார்கள். அதுலதான் இந்த இன படுகொலை நடந்த ஒவ்வொரு சம்பவங்களையும் அதைத்தான் நினைக்கிறேன் அவர்கள் கனடாவிலேயும் அங்கே நிரல்படுத்தி இருக்கிறார்கள். அந்த நிரல்படுத்தப்பட்ட விடயங்களுக்கு அப்பாலும் சிறு சிறு சம்பவங்களாகவும் பல நினைவேந்தலுக்குரிய சம்பவங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கிறது.
நிறைய இருக்கு.
அவற்றையெல்லாம் வந்து ஒரு இன அழிப்பினுடைய இன படுகொலையினுடைய அம்சமாக பார்த்து அதை வந்து முன்னெடுத்து செல்வது, இது இதற்கான நினைவாலயங்கள் எழுவது, நினைவு கூறல் எழுவதெல்லாம் மிக முக்கியமான விடயம்.
அதான் யாழ்ப்பாணத்துல மூன்று பேரை ஜேஇபிக்கு ஓட் போட்டு அனுப்பியிருக்கணும். அந்த மூன்று பேரையும் பார்த்தால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சன வெத்தில சப்பி துப்பி இருக்கும்ல போஸ்டோட பஸ் கோட்டோட கழுவி கொண்டு நிற்கிறான். கேட்டா கிளீன் ஸ்ரீலங்காவா?
ம் ம்
ஆனா தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை, காணி விடுவிப்பு, ரெண்டு பேரையும் வலிந்து காணாமாக்கப்பட்டாக்கள் இல்லை, சிறை கைதிகளை பற்றி அவைக்கு கதை இல்லை. அவ்வளவு ஒரு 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 மானம் சூடு சுரணை இல்லாத அந்த தமிழ் ஜேஇபி எம்பி மேல்
ஆமா, கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொன்னால் முதல்ல அந்த முதல்ல அந்த சிறிய சிறிய கிளீன் பண்ண வேணும், சிறிய முதல் அகற்ற வேணும்.
இல்ல வெத்தில வெத்தில துப்புல கழுவி கொண்டிருக்காரு. ஓ ஸ்ரீ
இந்த ஸ்ரீலங்காவிலிருந்தே சிறிய அகற்றுறதுதான் உண்மையான கிளீன் ஸ்ரீலங்கா.
அதான்
அப்ப அதை அதை வந்து முதல் விளங்கி கொள்ளணும். இதை இதை விளக்கம் இல்லாமலேயே கதைத்துக் கொண்டு திரிகிற அளவுக்கு இன்றைக்கு எங்களுடைய ஒரு தலைமுறை உருவாகிறது. கவலைக்குரிய விடயம். அதாவது இந்த விளக்கங்கள் இல்லாமலே இந்த சிறிய எதிர்ப்பு போராட்டம் எப்படி வந்தது, இன்றைக்கு ஸ்ரீலங்கர் என்று தங்களை சொல்லுகிற தன்மை எங்களுடைய மக்கள்கிட்ட வருகிறது, இதெல்லாம் ஏன் வருகிறது, இதை இதை இதற்கான எதிர் எதிரான இது இந்த கருத்து உருவாக்கம் என்றது மிக முக்கியம். இந்த கருத்து உருவாக்கம் வந்து இன்றைக்கு மக்கள் மத்தியில போக வேண்டும். இப்படி வடிவங்களும் இருக்க வேண்டும். அது அதெல்லாம் அந்த ஒரு வேற திசையில எங்களுடைய இன்றைக்கு இலங்கை வடக்கு கிழக்கு வந்து இலங்கை அரசு ஆளவில்லை. உண்மையாக இலங்கை இராணுவத்தினுடைய புலனாய்வுத்துறை தான் அதை நடத்தி கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கில் இருக்கின்ற முழு அது எந்த கட்சி அரசியலுக்கு வந்தாலும் அந்த கட்சிக்கான சில சில மாற்றங்கள் இருக்குமே ஒழிய மற்றும்படி அங்கே வந்து புலனாய்வுத்துறை தான் அந்த வடக்கு கிழக்கை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ஆட்சி
அவர்களுடைய திட்டங்களுக்குள்ளதான் இந்த மது, நார்கோட்டிக்ஸ் இப்படியான விடயங்கள் எல்லாம் உங்களுடைய மக்களுக்குள்ள கொண்டு வரப்பட்டு பல்கலைக்கழக வட்டாரம் எல்லாம் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பெரும் பெரும் சிக்கல் எல்லாம் அங்கே உருவாகி இருக்கிறது எங்களுக்குள்ள. இப்ப இப்படியான விடயங்கள் வந்து இந்த செவ்விந்தியர்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு பிறகு அவர்களே ஒரு அமெரிக்காவில் இருக்கின்ற ஆமா பூர்வீக குடிகள், ஆமா ஆமா ஆமா
செவ்விந்தியர் என்று அமெரிக்காவின் பூர்வீக குடிமக்கள். இப்ப நாங்கள் ஈழத்தமிழர் பூர்வீக குடிமக்கள் மாதிரி அவை அமெரிக்காவின் சொந்த மண்ணுக்குரியவர்கள் செவ்விந்தியர்கள்.
ஆமா அவர்களுக்கு நடந்த இன அழிப்புக்கு பிறகுதான் அமெரிக்கா உருவாக்கப்பட்டது. அவர்களுடைய இன அழிப்புல தான் கட்டப்பட்ட
ஆனா செவ்விந்தியரை விட நாங்கள் கடுமையாக வேடர் மாதிரி மாறுற நிலைமை எங்களுக்கு வரப்போகுது தமிழருக்கு.
அப்படியான ஒரு சூழல்ல வந்து இந்த அவர்கள் பாத்தீங்கன்னா செவ்விந்திய மக்களுடைய அந்த வழித்தோன்றல்கள் அன்றைக்கு வந்து ஒரு குடி மது இதுகளுக்கு அடிமையான மக்களாக அவர்களை சீரழித்து சீரழித்து விட்டார்கள். இப்படியான ஒரு நிலையை நோக்கி நாங்கள் போகக்கூடாது. இதற்கு வந்து புலம்பெயர்ந்திருந்து போகிறவர்களும் இந்த சிந்தனையோடு போகணும். அவர்களிடம் வந்து இங்கே புலம்பெயர்ந்த சூழலில் இருக்கிற பொழுது நிறைய வாழ்க்கை சிரமங்கள் கூட தங்களுடைய வாழ்க்கைகளை செய்துவிட்டு அதை ஒரு விடுமுறைக்கு போவதைப் போல அங்கே போய் தங்களுடைய பகட்டுத்தனமான செயற்பாடுகள் ஊடாக அங்கே இருக்கிற மக்களையும் இளைஞர்களையும் வந்து ஆமாம், இன்றைக்கு பாடசாலை நிகழ்வு நடக்கிறது.
இளைஞர்களையும் குடிபோதை மது போதைக்குள்ள கொண்டு
பாடசாலை மாணவர்கள் கூடி அந்த பாடசாலைக்காக அங்கே கூடி அங்கே சென்று நிகழ்வுகளை நடத்துகிறார்கள். அப்படி நடத்துகிற பொழுது பழைய மாணவர்கள் சந்திக்கிற பொழுது அங்கே குடிவெறியில தான் போகிறது. ஒரு சிலர் அங்கே குடிவெறியில இருக்கிற பொழுது இறந்திருக்கிறார்கள், மாரடைப்பெல்லாம் வந்து அவ்வளவு தூரம் நிலைமை வந்து சீரழிந்து போய் கொண்டிருக்கிறது எங்களுடைய சமூகத்தை.
ம்
இதை வந்து அங்கே அங்கீகரிக்கிறார் யார்? அந்த பாடசாலை அதிபர்கள் இவர்கள் எல்லோரும் அனுசரிக்கிற பொருளாதாரத்தோடு போகுது.
அதாவது வந்து எந்த வெளிநாட்டிலிருந்து போறார் சிறப்பு விருந்தினர், அவர் வந்து எந்த மது போதையோட போறாலும் சரி, அந்த பள்ளிக்கூடத்துக்குரிய காசு தேவை, அந்த விழாவை நடத்துற காசு தேவை.
ஆஹ்
காசை கொடுத்து விழாவும் நடக்குது, அதே நேரம் மது போதையும் பள்ளிக்கூடத்துக்கு போகுது.
உண்மையில உருவாக்கி அதை அதை வந்து இன்னும் தூண்டி விடுற விஷயம். சமூக சீரழிவை அவர்கள் பலவிதமாக அதை செய்கிறார்கள். அதை எங்களுக்கு கூட நாங்களே செய்வதை போல அதை செய்ய பண்ணுவதுதான் அந்த அந்த எதிரிகளுடைய அதை ஓப்பனாக தெரிந்தால் இவர்களெல்லாம் செய்கிறார்கள் தெரிந்தால் மக்கள்கிட்ட எதிர்ப்பு வரும். அப்ப இது வந்து வேறு வேறு வடிவங்களுக்குள்ள எங்களுக்குள்ள புகுத்தப்படுது.
மாத்தி விடப்படுது
அதுக்கு நாங்கள் அறிந்தோ அறியாமலோ பலியாகக்கூடாது. இப்ப பலர் இதுல அறியாமல் தான் பலியாகிறார்கள் நினைக்கிறேன். ஒரு கேளிக்கையாக அந்தந்த இதுல போய் இதுல செய்கிறார்கள்.
ஒரு நம்பிக்கைக்காக.
அது சம்பந்தமான விழிப்புணர்ச்சி மக்கள் மத்தியில வர வேண்டும். அது இந்த இராணுவ மையப்படுத்தப்பட்ட சிந்தனையிலிருந்து எல்லாமே நடக்குது. எங்களோட மக்களை ஒரு போராடுகின்ற சக்தி இல்லாமல் அதை மாற்றி விட வேண்டும். அது அந்த இதில் வரும். அப்ப ஆகவே போராட்டம் தான் மருந்து. போராட்டம் இல்லாத சமூகம் ஒரு நம்பிக்கை இல்லாத சமூகமாக,
நாங்கள் அதாவது எங்கட மண்ணுக்குள்ள தேவை இல்லாத வந்தா அதை எதிர்க்கிற தன்மையை நாங்கள் செய்வோம்.
ஆமா, அந்த இது இல்லாத போனால் அழிவதை தவிர வேறு வழி இல்லை. அதாவது இன அழிப்பு என்பது எப்ப முடிவடைகிறது என்று சொன்னால் உங்களுடைய அடையாளங்களையே மாற்றி உங்களை இரண்டாம் தர பிரஜைகளாக மாற்றி இனிமேல் போராட எழுந்த எழ முடியாதவர்களாக மாற்றி விடுவதே அந்த இன அழிப்பினுடைய முடிவாகிறது. அப்ப இந்த சிங்களத்தை நாளைக்கு பேசிக்கொண்டு சிங்கள மொழியிலே சிங்கள தமிழ் கதைக்கிறவர்களாக மாற வேண்டியதாக இருக்கும். இதைத்தான் ஆஹ் இலக்க பெரிய ஒரு இலக்கியவாதியாக ஈழத்தமிழர்களுடைய இருந்த எஸ்போ அவர்கள் இதை தெளிவாக சொல்லியிருப்பார். எடுத்து கனடாவில் நடந்த ஒரு உரையில தான் அதை தெளிவாக நீங்கள் அதை எடுத்து தேடி எடுத்து அதையெல்லாம் வெளியிலே கொண்டு வர வேண்டும். அப்பொழுது அவர் அந்த புலம்பெயர் சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்பதை கூட அவர் அதில் சொல்லியிருப்பார். இப்படியான சிந்தனைகளை அதனுடைய மாணவர்கள் படிப்பது, இங்கே புலம்பெயர் சூழலில் இருப்பவர்கள் சரி, தாயத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த அறிவு போக வேண்டியிருக்கிறது. அந்த அறிவை கொடுப்பதும் அந்த அந்த எதிர்ப்பு சக்தியை மக்களுக்கு கொடுப்பதும் மிக முக்கியம். இந்த இது இல்லாத விட்டால் இன அழிவு உங்கள் கண்ணுக்கு முன்னாலே நடந்து முடியும். அது இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு சிங்கள பௌத்த பேரினவாதம் மிகவும் உச்சத்துக்கு சென்ற அந்த காலத்துல சிங்கள ஓன்லி என்ற விடயம் எல்லாம் நடைபெற்றது. இந்த ஒற்றை ஆட்சியாக அது வந்து பிறகு எழுபத்தி ரெண்டுல வந்து கடுமையாக இறுக்கமாக வந்தது. அந்த அந்த நிலைமை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல கூட வரும் என்றால் அந்த புத்த ஜெயந்தி, புத்தர் இறந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள், ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்கள் வருகிற பொழுது இந்த இன பேரினவாதம் மீண்டும் தலைக்கேறும்.
இனப்படுகொலை, இன அழிப்பு.
அந்த அது தலையேறுகிற பொழுது இன்றைக்கு நீங்கள் அதையெல்லாம் கைவிட்டு விட்டு வேற மாற்றங்கள் வருது, நல்லிணக்கம் அது இதெல்லாம் வேறு அடிப்படைகளுக்குள்ள போய்விட்டு திருப்பி அதை நீங்கள் மீள ரிவர்ஸ் பண்ணப்படும், அதெல்லாம் திருப்பி ரீகரன்ஸ் எல்லாம் திருப்பி நடக்கும். ஆகவே இதை வந்து தடுக்க வேண்டுமானால் அதற்குரிய சிந்தனையோடு இருக்கணும். இன்றைக்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற புலனாய்வு கட்டமைப்பு எப்படி எங்களை கண்காணித்து எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்கிறதோ அதை போல வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, அதற்கான ஒரு முழுமையான தமிழ் தரப்பினுடைய ஒரு அணுகுமுறை இருக்க வேண்டும்.
இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த மே பதினேழு அந்த முடிவோட அதுக்கு பின்னர் தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதுவரையும் ஒரு புத்த துறவியோ இல்லை ஒரு சிங்களவனோ வடக்கு கிழக்குல கால் வைக்க பயப்படுவான். நான் இதுல போய் குந்திட்ட ஒரு பிரச்சனை வரும் என்று ஓடினவன் இன்றைக்கு வந்து நல்ல சிம்பிளாக, ஏன்னா அவங்க எதிர்ப்பு இல்லை, எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லை, ஒரு பயம் இல்லை. அந்த பயத்தை திரும்பவும் சிங்களத்துக்கு உருவாக்காட்டிக்கு நிச்சயமாக எனக்கு தெரியும் இது வந்து நாங்கள் எங்களோட மண்ணையும் எங்களோட மக்களையும் எங்களோட கலாச்சாரத்தையும் காப்பாற்ற முடியாது.
பயத்தை உருவாக்குறோமோ பயபக்தியை உருவாக்குறோமோ எல்லாமே ஒன்றுதான்.
ம்
அந்த எதிர்ப்பு அரசியலுக்கு கூடாது அது வர வேண்டும், எதிர்ப்பு இயக்கமாக அது வர வேண்டும். அந்த எதிர்ப்பு இயக்கம் தான் அவர்கள் அந்த பயமோ பயபக்தியோ உருவாகும்.
ம்
பயபக்தி இல்லாது போனால் ஆஹ் எதையுமே நாங்கள் சாதிக்க முடியாது.
எதையுமே சாதிக்க முடியாது.
ஆகவே அந்த அடிப்படையிலே வந்து எங்களை ஒரு சமதரப்பாக வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தங்களை போன்ற இவர்களும் ஒரு பூர்வீக குடிகள், இந்த மண்ணுக்குரிய மக்கள், அவர்களுடைய உரிமைகளோடு அவர்கள் வாழ வேண்டும் என்ற சிந்தனை அவர்களிடம் உருவாகப் போவதில்லை இலகுவாக. அவர்கள் பொருளாதார ரீதியாக அழிந்தால் கூட இந்த சிந்தனை அவர்களிடம் உருவாகாது என்பதை நாங்கள் கண்மூடாக பார்த்து விட்டோம். இன்று இலங்கை வங்குரோத்து நிலைக்கு போன பொழுது கூட இந்த விடயங்களை கையாண்டு மேலெழுவதற்கு பதிலாக ஐஎம்எஃப், வேர்ல்ட் பேங்க் போன்றவர்களோடு இணக்க அரசியலை மேற்கொண்டு சிங்கள பேரினவாதம் தன்னை பாதுகாத்துக் கொண்டு இந்த இந்தியாவினுடைய உதவியோடு அங்கே வந்து பௌத்த முன்னுரிமையை பாதுகாத்துக் கொண்டு போகின்ற ஒரு இணக்க அரசியலுக்குள்ள இந்தியாவோடும் அது சேர்ந்து பயணிக்கிறது. ஆனால் சிங்கள மக்களுக்கு இடையில இந்தியா எதிர்ப்பு தங்களிடம் இருக்கிறத போல ஒரு போலியான காட்டி இதையெல்லாம் அவர்களுக்கே சொல்வார்கள், இந்தியர்களுக்கு இந்தியா தலைமைக்கே சொல்வார்கள், இங்கே சிங்கள மக்கள் மத்தியில் உங்களுக்கு எதிரான உணர்வு இருக்கிறது, ஆகவே நாங்கள் எடுத்த வீச்சிலே போய் இதெல்லாம் சொல்ல முடியாது, படிப்படியாகத்தான் சொல்லுவோம், ஊடகங்களிலே கசிய விடுவோம், அப்படி இப்படிதான் நாங்கள் நகர்த்துவோம் என்றெல்லாம் இவர்கள் அந்த இணக்க அரசியலை முன்னெடுத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள் இந்த இலங்கை அரசாக இருக்கிறவர்கள்.
காண்பிப்பாங்க.
ஆகவே இது இதை விளங்கி கொண்டு சரியான முறையிலே போலிகள் போலி சிந்தனைகளுக்குள்ளே நின்று உழன்று கொண்டிருக்காமல், போலி எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொண்டிருக்காமல், ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இன அழிப்பு பூர்த்தியாக போகிறது, ஆகவே அதற்கு முதல் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களிடம் ஒரு கால அட்டவணை அடிப்படையிலே நாங்கள் தீர்மானித்து எங்களுடைய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த தேர்தல் அரசியல் கூடாக போய் பிளந்து பிளவுபட்டு நின்று இதுவும் தமிழ் தேசியம் அதுவும் தமிழ் தேசியம் என்று சொல்லி எல்லாருமே சொல்வதிலே சுயநிர்ணய உரிமை கைவிடுகிற தமிழ் தேசியத்தை தான் எல்லாருமே வைத்திருக்கிறார்கள். ஆகவே இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு ஒரு மக்கள் இயக்கம் உருவாகி இவர்களை அதுக்கு கட்டுப்பட்டவர்களாக இயங்க வைத்து சர்வதேச ரீதியாக நடக்கின்ற மாற்றங்களை உன்னிப்பாக அவதானித்து அதற்கு தகுந்த மாதிரி எங்களுடைய நகர்வுகளை மேற்கொண்டு நாங்கள் தொடர்ந்து முன்னேற வேண்டும்.
மற்ற இன்னும் ஒரு இறுதியான கேள்வி ஒன்று உங்களிடம். இந்த மே பதினெட்டு நேரத்தை நீங்க பார்த்துப்பீங்க, அந்த வாரங்கள்ல வந்து முள்ளி வாய்க்கால் கஞ்சி, உப்பில்லா கஞ்சி, இலக்கஞ்சி என்று சொல்லி ஆஹ் த தமிழ்ல வடக்கு கிழக்குலேயும் கொடுப்பார்கள், இங்க ஐரோப்பா நாடுகள்ல எங்க நடக்குதோ அங்க கொடுப்பார்கள். இந்த கஞ்சியை பற்றி வந்து ஒரு ஒரு மலேசியாவில இருந்து வந்த ஒரு சட்டத்தரணி ஒரு ஆள் வந்து ஐநா சபை வாசல்ல வச்சு முருகதாசன் திடல்ல வச்சு முன்னாள் அமைச்சர் ஆனந்தி சசிதரிடம் வந்து கேள்வி கேட்கிறார். அவ வந்து சொல்றா என்னென்றால், அந்த அளவுக்கு விடுதலை புலிகள் எங்களை வந்து சிரட்டை ஏந்த விடையில்லை, சாப்பாட்டு பஞ்சம் இருந்தாலும் பேப்பனவள் அதுவள் கஞ்சிகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த சிரட்டையோட நிற்கிற அளவுக்கு நினைவு கூறுற அளவுக்கு அங்கே எங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டம் அங்க வரையில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் அந்த காணொளி பதிவுகள்லேயும் வந்து நான் பார்த்திருந்தேன். இளம்பெரிய தெரியும் உங்களுக்கு, ஆஞ்சநேயர் என்று சொல்றவர் ஆரம்ப கால யாழ் மாவட்ட அரசு பொறுப்பாக இருந்தவர் தான்.
ம்.
அந்த கஞ்சி மாலங்கிற இடத்துக்கு விடுதலை புலிகளால் ஒதுக்கப்பட்டு கஞ்சி காய்ச்சி குடிக்கணும். அவரும் அந்த கஞ்சியை குடிக்கிற காணொளி பதிவு இருக்குது. மக்களுக்கும் அதை விநியோகிக்கிறார். ஒரு ஒரு ஈழத்தமிழன் அந்த களமுனையில நிற்கிறவன் பட்டினியால சாகக்கூடாது என்ற ஒரு நோக்கத்தோட அங்க வந்து கஞ்சி வழங்கப்பட்டது எல்லோருக்குமே தெரியும். அதை விட பேப்பன் வாழைப்பழம் இல்லாம சீனி போட்டு சுட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்திக்கு நாங்கள் அங்கே இல்லை. நாங்கள் அதே நேரம் இங்கே களமுனையில நாங்கள் இங்க ரெண்டு போராடுறோம். ஒரு பாராளுமன்ற ரீதியா நீங்கள் ஒரு பக்கம் நாங்கள் ஒரு பக்கம் நிற்கிறோம். அப்ப இந்த பார்வை எப்படி போகுதுன்னு அந்த கஞ்சி கொடுக்கறது வந்து நினைவு கூறுறது, இந்த பார்வை எப்படி என்னோட கலைக்கப்பட்ட வேண்டாம், அந்த அளவுக்கு உங்களோட பிரபாகரன் கொண்டு போய் சிரட்டையில கஞ்சி குடிக்க வச்சவனோ இந்த கேள்வி இல்லை எனக்கு சொன்ன அப்புறம் நீங்க சொல்லுங்க, குடிக்க வச்சவனோ என்ற கேள்வியை வந்து இந்த சிரட்டையில கஞ்சி குடிக்கிற ஆட்களூடாக வருது. ஆனால் அந்த ஒரு நாங்கள் இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களை ஸ்ரீலங்கா அரசு கொண்டே விட்டன்றதை வந்து தெளிவாக இந்த நடைமுறைப்படுத்துறாக்கள் அங்க சொல்லல. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்று வினரை கட்டி போட்டு கொடுக்கணும். ஆனால் அதை நான் சொல்ல வர செய்தி என்னென்றால், ஸ்ரீலங்கா அரசு இனவெறி தாக்குதல் செய்து இனப்படுகொலை செய்து மக்களுக்கு பட்டினியால கொல்லப்பட்டு பட்டினிலேயும் கொல்ல வழிகிட்டதை விடுதலை புலிகள் கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு கொடுத்தது. யாருமே பசி பட்டினியோட சாவக்கூடாது என்று இந்த கஞ்சியை கொடுத்தது விடுதலை புலிகள் இந்த இடத்துலயும் சொல்லி. இந்த பயப்பனை கொடுத்தது விடுதலை புலிகள். விடுதலை புலிகள் தங்களோட மருத்துவம், தங்களுக்கு போராளிகளுக்கு வச்சிருந்த மருத்துவத்தை தான் மக்களுக்கு பாவிச்சுன்றதை வந்து இந்த கஞ்சி கொடுக்கிற புலம்பெயர் நாடு வழிய கஞ்சி கொடுக்குறாக்களும் அதை சொல்லே இல்லை. இந்த தாயகத்துல வந்து அங்க பேனர் கட்டி போட்டு கஞ்சி கொடுக்கணும் இல்லோ, அவைகள் கூட வந்து சரியான முறையில கொண்டு வாதால அது எப்படி அது மாற்றப்பட்டிருக்கின்றால் புலிகளை நம்பி போய் கடைசி சிரட்டையில கஞ்சி குடிச்சிட்டு ராணுவம் தான் மீட்டு கொண்டாந்து இன்றைக்கு அந்த அதான் மீட்பவர்கள் போல வந்து வச்சிருக்கின்ற ஒரு செய்தியை வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி திசை திருப்பி இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் போகணும்.
இது அந்த நெரேட்டிவ் என்று சொல்ற அந்த பிரச்சனை இது. அதாவது கான்டெக்ஸ்ட் என்று சொல்வார்கள், அதாவது சூழமைவு என்று சொல்வார்கள்.
தமிழ்ல சொல்லுங்க.
கான்டெக்ஸ்ட் என்றது ஆங்கிலத்தில் சொல்றது சூழமைவு என்று சொல்வார்கள்.
ம்
அந்த சூழமைவை சரியாக கொடுக்காமல் வெறும் குறியீட்டை கொடுக்கிற பொழுது இப்படியான திரிபுகள் வரும். அதான் நீங்க செய்யற சொல்ற விஷயம்.
அதுதான் இருக்கு தெரியும். ஓ
அப்ப இது இது இதுதான் தனியே திரிபாத்தான் இது போகுது என்று நான் பார்க்கவில்லை. அதாவது சில இடங்கள்ல இதை நீங்க சொல்ற அந்த சூழமைவோட சரியான புரிதலோடையும் சில நடவடிக்கைகள் வீரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஒரு அம்மாவை நான் பார்த்தேன், ஒரு இடத்துல அந்த ஒரு உணர்வாக போய் அதை செய்யறதுக்கு முயற்சி செய்கிறார். ஆனா அந்த அதை தடுக்கிறதுக்கு ஒரு உள்ளூர் அரசியல்வாதி அதுக்கு தடுக்கிறார். அதுக்கு எதிராக ஒரு ஒரு சின்ன போராட்டமாகவே அவ வந்து சில கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருந்தா. அதுல எல்லாம் வந்து பார்க்கிற பொழுது ஒரு அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி என்பதற்கு பின்னால் இருக்கிற மகிமையையும் அவ கலைச்சி கொண்டு வாரா. அப்படி வந்து அதை சரியாகவும் செய்யலாம். ஆனா அந்த சூழமைவை சரியாக சொல்லாமல் அரைமுறையாக இதுகளை செய்துட்டு மற்ற இதை மட்டும் செய்துட்டு போறதோட முடிஞ்சிடுற மாதிரி நாங்கள் அதை அதை ஒரு
இல்ல அந்த அதாவது இப்ப மே பதினெட்டு வந்தால் குறியீடு முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான்.
அப்படி அப்படி மட்டும் போகக்கூடாது.
அப்படிதான் போகுது, அப்படிதான் போகுது.
ஓ அது அது வந்து
இப்போ ஒரு நினைவு நாங்கள் வைக்கிறோம்னா மக்களை கூப்பிட்டு அதுல நின்றுட்டு அதுல கஞ்சியை காய்ச்சி கொடுத்துட்டு எல்லாரும் கீழ வந்து கஞ்சி குடிப்போம். ஆனா அந்த கஞ்சின்ற மகிமை அன்றைக்கு ஒரு சைவராக இருந்தால் தெரியும், கந்த சஷ்டி விதர வேண்டா பால் பழம் இளநீ ரெண்டாவதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. அப்ப இந்த கஞ்சி என்றால் ஏன் இந்த கஞ்சி காய்ச்சப்பட்டது? இந்த கஞ்சி குடிப்பதற்கு நிலைமைக்கு யார் யார் தள்ளப்பட்டவர்? ஸ்ரீலங்கா அரசு காரணம், ஸ்ரீலங்கா அரசு காரணம், ஸ்ரீலங்கா அரசை வந்து கட்டுப்படுத்தாத ஐநா காரணம், இந்த உலக நாடுகள் அயலுக்கு இருந்த இந்தியா கப்பலை விடையில்லை,
இதுக்கு பின்னால இருந்த உலக வல்லாதிக்கங்கள் என்ன செய்யும்? ஓ ம்
வழங்காமன் கப்பல் போனது விடையில்லை. இதுக்கு பின்னால் இருக்கிற அவ்வளத்தை சொல்லும். அதை விட்டுட்டு சங்க தலைவர் போனோம், சங்க பொருளாளர் போனோம், வந்து நின்றோம், கஞ்சியை காய்ச்சி கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து குடிச்சிட்டு அப்படியே போகணும். அது வந்து என்னன்னா அந்த வேற மாதிரி போகுது இந்த கஞ்சி. இந்த படி சம்பிரதாயத்துக்கு அப்பால இந்த பிரபாகரன் வந்து ஒரு பயங்கரவாத இயக்கத்துக்கு எதிராக சண்டை செய்து ஜனம் கஞ்சி குடிச்சது, ராணுவம் மீட்பாளராக வந்து மீட்டு கொண்டு போன தவறு தவறான செய்தி இங்க அந்த கஞ்சியில பிரிக்கப்படுது,
சம்பிரதாயமா சம்பிர அதாவது நீங்க சொல்ல வருவது வந்து நீங்க சொல்ல வருவது என்னென்றால் எங்களுடைய ஒரு குறியீட்டு விடயத்தை வேற ஒரு கருத்தோட்டத்துக்கு வேற ஒரு நெரேட்டிவுக்குள்ள அதை எங்களோட இதை கொண்டு மாற்றப்படுகிறது.
மாற்றப்படுது.
எங்களுடைய க சூழமைவு எங்களுடைய கருத்தோட்டத்தை சரியாக புரிந்து கொள்ளாத ஒரு சூழல். இது வந்து உண்மையா வந்து ஒரு போராட்டம் இல்லாத சமூகத்துல ஏற்படுகிற ஒரு பிரச்சனையாக தான் நான் பார்க்கிறேன். ஏற்கனவே நான் கதைச்சு கொண்டு வந்தேன்.
இது வரலாறு மாறப்போகுது.
ஓ
என்ன பாருங்க, பதினாறு வருஷத்துல மாறப்படுது. என்ன இப்பவே இந்த காதுக்கு விரதம்டா இந்த கஞ்சி கொடுக்குறதுக்கு நான் உடன்பாடு கிடையாது.
ம்
ஆனா அவை கொடுக்கணும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த வரலாற்றை சொல்லி கொடுக்கணும். இந்த கஞ்சியை காய்ச்சி கொடுத்ததார் விடுதலை புலிகள். ஏன் கொடுத்தார்கள்? பொருளாதார நெருக்கடி, சாப்பாடு உணவு வழங்கவில்லை, ஒன்றும் இல்லை, இருக்கிற தானியங்களை வச்சு இந்த மக்கள் பசியில சாகக்கூடாதுன்று. ஆனா ஸ்ரீலங்கா பசி பட்டினியில மக்களை கொல்றதுக்காக அடிச்சு கொண்டே இருந்தது, மருந்து கொடுக்க இல்லை. ஆனால் இதுல வந்து சம்பந்தப்பட்ட ஸ்ரீலங்கா அரசு மட்டும் இல்லை, ஐநா கூட, ஐநா ஐநா சபை கூட வந்து அங்கிருந்து வெளியேறியது. இதை சொல்லணும், ஐநா சபை வெளியேறியது, மக்களுக்கு எந்த பாதுகாப்பு கொடுக்கல. ஐநான்ற தொண்டு நிறுவனங்கள் வெளியேறியது, வெளியில போயிடுச்சு. வழங்காமன் கப்பல் வந்து இந்தியா விடையில உள்ளுக்குள்ள சொல்லணும், மக்களுக்கு அந்த உணவு கொடுக்க விட இல்லை. இது எல்லாத்தையும் வரலாறா சொல்லிக்கொண்டு எவன் வேணாலும் கஞ்சி கொடுத்துட்டு போகணும், ஒன்றும் சொல்லாமல் அறகுறையாக அறகுறை வேலையை செய்யறதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்றைக்கு பலஸ்தீனத்துல இதே விஷயம் நடந்து கொண்டு மக்கள் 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 அதாவது அதாவது இதே பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது.
சில மக்கள் கஞ்சியோட நிற்கிறேன், சிரட்டையா சட்டிகளோட, அதாவது சட்டிகளோட நிற்கிறேன், பசி பட்டினியோட.
அப்ப நான்
ஆனால் பலஸ்தீனத்துல பாக்குற காணொலியை போல எங்கட மக்கள் கஷ்டப்படையில, எங்கட மக்களுக்கு அங்க கஞ்சி வழங்கப்பட்ட மக்கள் நின்று எது ஒன்று செய்த பாலஸ்தீனத்துல வந்து பட்டு மோசமா இருக்கு. நீங்க அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா பட்டு மோசம். அதை பார்க்கும்போது எங்கட நாங்கள் அனுபவிச்சது பாவை அனுபவிக்கணும். அன்றைக்கு நாங்கள் அனுபவிக்கிற அந்த பாலஸ்தீனம் எங்களோட நின்றிருந்தால் இன்றைக்கு பால நாங்களும் நின்றிருப்போம், பாலஸ்தீனம் நின்றிருக்கோம். நாங்கள் கஷ்டப்படுகிற அந்த காஷ்மீர் மக்கள் எங்களோட நின்றிருந்தால் நாங்களும் நின்றிருப்போம், காஷ்மீர் நின்றிருப்போம். இதுதான் ஒரு ஒரு இனம் பாதிப்படைக்க ஒரு இனம் பேசாம இருக்கிறதா இந்த இனங்கள் அழிகிறது காரணம். அதான் சொன்ன காஷ்மீர் வந்து ஒரு தனி நாடு, காஷ்மீர் மக்களுக்கு ஒரு தனி உரிமை கலாச்சாரம் இருக்கு. இந்தியாவுக்கு வந்து சம்பந்தம் இல்லை, எள்ளளவும் இல்லை. எந்த அளவுக்கு தமிழீழம் தமிழீழத்துல வந்து ஸ்ரீலங்காக்கு எந்த ஒரு சொந்தமும் இல்லையோ, நான் தனிப்பெரும் இடமோ, அது மாதிரி தான் காஷ்மீர் மக்கள், அது மாதிரி தான் பாலஸ்தீன மக்கள். இதை நாங்கள் அந்த ஒடுக்கப்பட்ட இனம் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அதை குரல் கொடுக்கணும்.
ஆமா ஆஹ் இதுல இது வந்து இந்த மல்டி போலாரிட்டி என்று சொல்லப்படுகிற பல முனை தன்மை உள்ள உலக சூழல் இன்றைக்கு உருவாகி கொண்டு வருகிறது. இதுக்கு எதிராக அமெரிக்கா கட்டும் பிரயத்தனங்களை எடுத்து முயற்சி செய்கிறது. ஆனால் அது தோற்று கொண்டு போய் கொண்டிருக்கிறது, அப்பட்டமாக தெரிகிறது. இந்த மாற்றம் நடந்து கொண்டிருக்கிற பொழுது இந்த ஒவ்வொரு சூழலுக்குள்ளையும் இருந்து போராடுகின்ற அரசற்ற தேசங்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள், எங்களை போன்ற மக்கள், அவர்களுடைய போராட்டங்களுக்கு அவர்களுடைய போராட்ட நியாயங்களோடு நாங்களும் சேர்ந்து இணைந்து அவர்களோடு அவர்களுடைய போராட்டங்களை முன்னெடுப்பவர்களாக நாங்களும் மாறுவது மாறி செய்கின்ற பொழுதுதான் எங்களுடைய எதிர்ப்பு அரசியல் என்பது, நான் சொன்ன அந்த வீரம் செறிந்த அந்த அரசியல் முன்னெடுக்கப்படும். இன்றைக்கு இந்த பலஸ்தீன விடய விடயத்துல வந்து களமிறங்கி போராடுவதற்கு எங்களுடைய மக்களிடையும் பலரிடம் தயக்கம் இருக்கிறது தெரியும். அதுக்கு சில கற்பிதங்களை வைத்திருக்கிறார்கள். அந்த கற்பிதங்களை வைத்துக் கொண்டோ என்னவோ அல்லது அந்த துணிச்சல் எங்களுடைய எங்களுடைய விடயத்துக்கே போராட தயாராக இல்லாத ஒரு சூழலில் இருக்கிறார்கள். இந்த விடயங்களை வந்து ஒரு இளந்தலைமுறை இப்ப புரிய ஆரம்பித்திருக்கிறது.
இன்றைக்கு அமெரிக்காவிலே முப்பது வயதுக்கு கீழ்பட்ட மாணவ இளம் சமுதாயம் வந்து இந்த ஊடகங்களிலே நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். ஊடகங்கள் பொய்யான நெரேட்டிவ்களை எங்களுக்கு தருகிறார்கள் என்பதை தெளிவாக அடையாளம் கண்டிருக்கிறார்.
அது ஊடகம் வந்து இன்றைக்கு போய் தானே சொல்லு.
பொய்.
அதாவது எவர்கிட்ட எந்த அரசு ஆட்சி புரிகிற வேட்ட ஊடகம் இருக்குதோ அவர் கொடுக்குற காசுக்கு தான் செய்தி.
ஆமா,
இன்றைக்கு ஊடகத்தை நம்பி நாங்கள் எந்த முடிவும் எடுக்க இயலாது.
அப்படியான ஒரு சூழல் இன்றைக்கு மாற்றம் அடைஞ்சு வருகிறது. இந்த மாற்றத்தோட சேர்ந்து நாங்களும் அதோடு இணைந்து இன்றைக்கு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை பற்றி உலகம் முழுவதும் இருந்த ஆராய்ச்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை உலக போராட்டங்களிலே, தேசிய இன போராட்டங்களிலே, சுயநிர்ணய உரிமை போராட்டங்களிலே ஈழத்தமிழருடைய போராட்டத்தையும் குறிப்பாக எழுதி கொண்டு வருவார்கள், தொடர்ந்து இதை பற்றி கதைத்துக் கொண்டு வருவார்கள் என்று எங்களுடைய போராட்டத்தை எவரும் உதாரணமாக கூட எடுப்பதில்லை. அப்போ எங்கேயோ சிக்கல் இருக்கிறது. அந்த சிக்கல் வந்து இந்த ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்பது இந்த உலக சூழல் மாறி வருகின்ற இடத்திலேயும் கூட நாங்கள் அந்த பயங்களுக்கு போகாமல், இப்ப வந்து பலஸ்தீனர்களுக்காக குரல் கொடுத்தால் இஸ்ரேல் சியோனிஸ்டுகள் யூதர்களுடைய எதிர்ப்புகளுக்கு வந்துவிடும் என்றெல்லாம் அஞ்சுகிற தன்மை இருக்கிறது. அது இருக்கக்கூடாது. கொள்கை அடிப்படையிலே அந்த விடயங்களை தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். அப்படி முடிவெடுத்து நாங்கள் நகர்ந்தால்தான் நாங்களும் கணி கண கணிக்கப்படுகின்ற கணிப்பிடப்படுகின்ற ஒரு மக்கள், போராட்ட உணர்வோடு தொடர்ந்து பயணிக்கிற மக்களாக, சுயநிர்ணய உரிமைக்காக போராடுகின்ற மக்களாக உலகத்தாலே பார்க்கப்படுவோம். அப்பொழுதுதான் எங்களுடைய விடுதலைக்கான கதவுகளும் திறக்கும். இதை பற்றி ஆழமான கட்டுரைகளை நாங்கள் எழுதி வருகிறோம், நூல்களையும் செய்து வருகிறோம். இப்படியான விடயங்களை இலகுவாக இளம் தலைமுறையிடம் கொண்டு சேர்க்கின்ற வேலையையும் சமூக வலைத்தளங்களிலேயும் முன்னெடுக்க வேண்டும்.
நல்லது. இப்ப நீங்கள் இவ்வளவு கஷ்டத்துல நோர்வேலேருந்து பிரான்சுக்கு வந்து சில தேசிய வேலை திட்டம் சார்ந்த நீங்க இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறீர்கள். வந்தது இந்த நேரத்தை ஒதுக்கியதுக்காக உங்களுக்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துள்ளோம்.
இந்த வாய்ப்பை தந்ததுக்கும் நன்றி என்று சொல்லிக் கொள்கிறேன்.
மீண்டும் நாங்கள் எமது தமிழீழம் என்ற ஒரே ஒற்ற ஒற்ற அந்த கோரிக்கை, அந்த கோரிக்கையோட நாங்கள் பயணத்தை தொடருவோம்.
நிச்சயமாக நன்றி.
ஓ, நன்றி, வணக்கம். தமிழர் தாகம், தமிழர் தாயகம்.
தமிழீழ தாயகம்.